ஏழை மாப்பிள்ள அவனை விரட்டியாச்சுல டைனோசரை. நம்ம தெனாவட்டை விரட்டுறா. தெனாவட்டை தான் இன்னைக்கு விரட்டிக்கு இருக்கா பயவுள்ள. ஏறு டைனோசரே, ஏறு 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 ஏறு, இறங்கு தெனாவட்டே. நீ இறங்கினாத்தான் இறங்குவான் பயவுள்ள, இறங்க மாட்டான். இறங்கல, இறங்கு, இறங்க இறங்க. எல்லாருக்கும் வணக்கம் நண்பா, என்னோட பேர் வைரம். நம்ம தெனாவட்டு தாங்க கரெக்டாக கண் மாதிரி அந்த டயத்தில் விரட்டி இருக்கா. அவ கூட இன்னைக்கு யார் விரட்டாங்கடா சொன்னால் நம்ப மாட்டேங்க. நம்ம குட்டியம்மா அவ்வளோ ஆடு விரட்டிக்கு இருக்கா. பயவுள்ள தெனாவட்டு நகராமா, நம்ம மாப்பிள்ளை நகர மாட்டான். சரி வாங்க நம்ம கடை கடன்னு ஆரம்பிப்போமா. நண்டோ நண்டோ நண்டு காது கேட்கலாடி இரு, உனக்கு செக்கிட்டு மிஷின் வாங்கி வைக்கிறேன். எவ்வளோ நீ வர வர ரொம்ப சட்டை பண்ணுற. ஏன்னா வரீங்களா இல்லையா? வாரு. ஆஹா, தெனாவட்டு நகர்ந்தா தான் பயவுள்ள நகருவேன் இன்னைக்கு. ஆனால் எங்கிட்ட ஓட மாட்டாங்க. இந்த ஒரு வாரம் நம்ம கெடா நமக்கு எங்கிட்ட ஓட விடாமல் பண்ணிக்கிருவான். கூடவே கூட்டத்து கூடவே திரியான். பாருங்கவே தங்கச்சி எப்படி எக்க போடுவா அவர் இபி ஆஃபீஸர் போஸ்ட் மரணக்கா. தோ தோ எப்படி எப்படியா எங்கேருந்து எப்படி சென்டரா ஏறுறா. இந்த வர அக்கா வர அவர். இவ ஆஹா இது அந்த அளவுக்கு கிடையாது. அவளுக்கு சப்போர்ட் அவ மேலே முதிக்கு. இந்த வர்றி அக்கா தங்கச்சி நின்றி. ஆ ஆ இந்த ஆ ம் செல்ஃப் எடுக்கல, வண்டி எடுக்கல. ம் என்ன ஒரு பக்கம் ஏற முடியல பார்க்குறா. நிஜமில் இந்த எக்கு படுத்துறது காரணம் இவ வெயிட்டு போட்டா, அவள் ஹைட்டு போட்டா. ஹைட்னால எக்கு போட்டுருது, இது வெயிட்டு போட்டுருச்சு பாய்வில் அக்கா. அவர் வட்டம் தான் போட தவிர எக்கு போட மாட்டா பார்த்தியா. அவளுக்கு அவ அவள் மேலே எக்கு போடுறா, சில நேரத்தில் எக்கு போட மாட்டேன்றான். குட்டி ஏன்று சில இன்னும் அவ்வளோதான் எக்கு போடுறது குறைச்சலாக வரும். ஆடு இன்னும் கொஞ்சம் தேர்ந்துக்கிட்டா இது பண்ணிடுவா. இப்போ இப்படி அசால்ட்டாக எக்கு போடுறா. சரசு சரசு டைனோ சரசு வா, நீ எக்கு போடு. நான் கருவாச்சி இவன் நேற்று ஆடு வரணும் பையன் உள்ள. ம் உன் கூட வாரு. ஒரு நாளைக்கு மூணு மணி இத்தனை நாள் இருந்துச்சு அப்போலாம் வரட்டாம அதை வரிசையாக விடுறீங்க. நீங்கள் பண்ணுறதெல்லாம் அப்படித்தான் இருக்குது. கெடாக்கு மட்டும் ஊட்டம் கொடுக்காட்டி கெடா ரொம்ப ஒடுக்க ஆரம்பிச்சிடும். ஏன்னா நேற்று நாலு குட்டி விரட்டிச்சு. ஆனால் நாலு ஆடு கன்ஃபார்மாக நிற்க மாட்டோம் தான் வைக்காது. ஸ்கைபாலோட இன்னொரு கண்ணு மாதிரி போட்டுச்சு போல. அவள் திருப்பி காலையில் வரட்டினா நம்ம கடாய்க்கு தான் விழுந்துச்சு. ஒரே நல்ல மூணு கடாய்க்கு மூணு கடை தான் லிமிட், அதுக்கு மேலே விழுகாது. அடுத்த நாள் தான் விழுகும். ரெண்டு தாங்க எனக்கு தெரிஞ்சு ரொம்ப ரொம்ப கரெக்டு. மூணு விழுகிறது கூட நிற்க மாட்டேங்க டவுட்டு. ஆனால் நின்றுருக்கு திருப்பி இன்னைக்கு காலையில் வரட்டில். இன்றைக்கி நம்ம வந்து யாரா வரட்டினாண்டா காலையில் அந்த ஸ்கைபால் மக ரெண்டாவது குட்டியும் ஆடு வரட்டினா, மூணாவது தெனாவட்டு இப்போ வர வழியில் காலையில் வரட்டிச்சு வர. இன்றைக்கி மூணு பேர். இன்றைக்கி தெனாவட்டு நின்றுவான்னு நினைக்கிறேன். வேணா தாயாடா போச்சு. இவங்க மூணு பேர்த்துக்கு இந்த நாள் தான் கணக்கு. இன்றைக்கி நாள். ஏன்னா நேற்று விழுந்ததை விட இன்றைக்கி தான் விழுந்திருக்கும். இதான் நாள் கணக்கு. ஒரு நாளைக்கு மூணு மணி பேர் அப்படி ஒரே விழுகிறாங்க. இத்தனை நாள் இருந்துச்சு இவ்வளோ ஆடு வெட்டாமல். ஏன்னா பச்சை ஒரு வாரத்தில் எக்கு துப்புலாம் பச்சை வந்துச்சா. அதான் நேரம் அந்த முள்ளுக்குள்ளே பக்கத்து ஏரியா வயக்காட்டில் முள்ளுக்குள்ளே குளக்கொம்பா விட்டு மேய்க்கிறோம். ஏன்னா நல்லா விளையாட்டு குளக்கொம்புன்னு இருந்துச்சுன்னா கொஞ்சம் சத்து அவ்வளோதான். இது சரியான மேட்ச். நம்ம டைனோசரஸோட முழு வகுத்து எப்படியும் ஆறு மணி அனுப்பி எப்பயுமே முக்கால் தான் அனுப்புவா. தண்ணி போய் வீட்டில் குடிச்சிக்கிடுவா. நேற்று முழு வகுறு தண்ணி பக்கத்தில் இருந்துச்சா ஊர்னில ரெண்டு தடவை வளைச்சு வளைச்சு குடிச்சா நல்லா எக்கு தப்புள்ள அதை செந்தட்டி இருக்க எல்லா பேருங்க. இப்போல்லாம் செந்தட்டி தின்னாலும் பால் இந்த குறையிற அந்த இது வரலங்க. ஏன்னா அது வந்து அந்த சூடை தணிச்சிருச்சு மழை பெஞ்சு. அதனால் அதோட காட்டம் குறைஞ்சிருச்சு. இதில் நம்ம நெத்தி போட்டு தாங்க ஸ்கைபால் மாதிரியே ஒரு சம்பவம் பண்ணிவிட்டா. நேற்று அவ்வளோ ஆடு வெட்டிவிட்டா. சாயந்தரம் போகையில் இந்த பச்சை மயிர் இருக்கா ஈண்டு ஆகஸ்ட் ஒன்றாந்தேதி குட்டி போடுறா, ஆகஸ்ட் பதினாறாந்தேதி இப்போ இவ்வளோ ஆடு வெட்டிச்சு. என்ன பண்ணுற, அப்படியே பால் இல்லாமல் போகுது. அந்த குட்டி எப்போ தான் உசுறு பொழைக்க இப்போ தான் இன்னும் ஒரு குட்டி அந்த வெள்ளை குட்டி இப்போ தான் கை காலை ஊண்டி கொஞ்சம் கொஞ்சமாக தவ ஆரம்பிச்சிருக்கு. இன்னொரு குட்டி அந்த புளியம்பூர் நேரத்தில் இருக்க குட்டி அது நல்லா மலிச்சு மலிச்சு தவுது. அதுக்குள்ளே நம்ம பச்சை மயிருக்கு நெத்தி போட்டு ஆடு வெட்டிச்சு. ஆனால் நிற்காது, ஏன்னா ஸ்கைபால் மாதிரி தான் நாற்பது நாளில் ஆடு திருப்பி மறுபடியும் ஆடு வரட்டும். நிற்காமல் இருந்தால் நல்லது. கொஞ்சம் பால் ஊருக்கும். அதுக்கு தாங்க ஒரு ஒரு மாதமாவது கிடக்கணும் பாக்கு. இது இப்போ பச்சை மயிர்னால குண்டக்க மண்டக்க நாளெல்லாம் மாறி போச்சு. குட்டிகளுக்கு குறைஞ்சபட்சம் ஒரு ரெண்டு ரெண்டரை மாதமாவது பால் கொடுத்தாகணும். அது கொத்த குட்டியாக இருந்தாலும் ரெண்டு குட்டியாக இருந்தாலும் சரி. ஏன்னா அப்போ தான் குட்டி கொஞ்சமாவது குட்டிகள் அந்த பல்லு நல்லா இற கடிச்சு வர்றா மூணு மாதத்துக்கிட்ட நல்லா இருக்கும். சும்மா ரெண்டு மாதத்துல பாட்டுச்சுன்னா அந்த குட்டி என்றைக்குமே தரைய சும்மா அப்படியே தரக்குள்ளே இருக்க மாதிரியே இருந்தோம். என்னங்க வடக்கு பக்கம் அதுக்குள்ளே மேகம் குமுறுது. ஏன் யாத்தே இப்போல்லாம் மழை வந்து அம்புடுத்தாங்க டண்டனாக்கா தான். ஒரு ரெண்டு மணி மூணு மணி போல் வந்தாலும் பரவாயில்ல, இப்போ தான் வந்து என்ட்ரி கொடுத்துருக்கோம். வடக்கு பக்கம் டம்மு டம்முன்னு இருக்குது. ஏய் மழையே இடியமன் இடியமன் மழை இருக்குண்டாப்புல. நேற்றெல்லாம் கடுமையான மழை இருக்குண்டாப்புல. ஆனால் ஒரு லைட்டாக தூத்தலோடு நின்றுக்குச்சு. ஒரு ஏழு மணிக்கு பெஞ்சது. இன்றைக்கெல்லாம் சொல்ல முடியாது, சொல்லாமல் ஒரு மழை. அதனால தான் உஷாராக இருக்கணும். நம்மக்கிட்ட இன்டர்நெட் இருக்க மேப்பில் பார்த்தாலும் சில நேரத்தில் மேப்பு கூட குண்டக்க மண்டக்க காட்டுது, நம்ப முடியல. அதே அது காரணம் என்னடா, இது கோடை மழை. கோடை மழை வந்து வெயில் எவ்வளோ எவ்வளோ அடிக்குதோ அதுக்கேற்ற மாதிரி டக்குன்னு அப்படியே மேகம் அப்படியே இந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் அப்படின்னு சொல்லுவாங்க, கேள்விப்பட்டிருக்கீங்களா? ஆ அந்த மாதிரி ஆயிரும். அதனால் மழை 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 பெஞ்சிரும். அடமழை அப்படி கிடையாது. அடமழைண்டா அப்படியே அப்படியே துல்லியமாக அக்யூரூட்டாக கண்டுபிடிப்பாங்க. இதுக்காகவே நண்டுமா மூத்தோலை நன்றி நன்றி. இரு வர்றேன் சரி வரேன். இரு அசையாத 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 இரு வர்றேன். கண்ணுக்கிட்ட தண்டி உண்ணி இருக்கு ஒரு ஏ இரு வர்றேன்றல. ஏ யாத்த ஏ இரு வர்றேன் கோருங்க. ம் விட்டிங்காச்சு தண்டி ஒன்று. ஆஹா கிட்ட நாள் வந்துருதுங்க. இதுவே டிஸ்கவரி நாயகன் பேர்கில்ஸ்னால் இந்த உண்ணியை என்ன செய்யுமா, உண்ணியில் அதிக புரத சத்து இருக்கிறாள் அப்படியே வாய்க்குள்ள போட்டு கடிச்சு போகல. மோசமான ஒரு அவட்டெலாம் உண்ணி புழுவு பூச்சி எதுவும் சிக்கினாலும் கொண்டு வர நேரத்தில் பாம்பே கடிப்பாப்புல. அதனால் அவர் கையில் இந்த உண்ணிலாம் போச்சுன்னா அவ்வளோதான், நைட்டு டின்னர் தான். உங்கள் உருப்படி என் உருப்படி ஒன்று சேர்ந்துக்கிச்சு. அந்த சின்ன மாண்டா போய் அதில் சேர்ந்துக்கிச்சு. நல்லா முள்ளுக்குள்ள முளையாத இடத்துல போய் நின்றுக்கிறதே. எங்கிட்ட ஒரு ஆறு உருப்படிக்கிட்டே இருக்கு, ஆறு ஏழு உருப்படிக்கிட்டே கிடக்கு. ஹை ஓடுங்க வீட்டுக்கு போறியா? மழை வர போகுது. ஆத்தா ஆத்தா வா வா வா. எல்லாம் பாதி பாதியாக வருது. முள்ளுக்குள்ள போய் நின்றுக்குச்சே. ரெண்டு ஆடுக்குள்ள ஒன்று சேர்ந்துட்டு வெளியே வர மாட்டாங்க நம்ம பசங்க. இன்றைக்கி கடை மாடு தள்ளி அங்கிட்டு ஓரத்தில் போயிட்டாங்க. நம்ம வராதுக்கு முன்னாடி இன்றைக்கி போயிடுச்சு. இன்றைக்கி நம்ம தான் ரொம்ப ரொம்ப லேட்டாக போச்சு. பாருங்க எப்படி ஓடிடுவாங்க. வா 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 இந்தா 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 இதை பிடிச்சி இழுத்தாலே போதும் வந்துடுவாங்க. மொத்து மொத்து மொத்துண்டு அப்படியா இந்தா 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 வந்துட்டாங்க வந்துட்டாங்க வந்துட்டாங்க. ஒருத்தனா ஓடிடுறாங்க. கேட்டா வந்துட்டான் வர அம்பர் மாப்பிள்ள நேராக ஓடியாடுறான் அம்பர். வா வா இந்தா இந்தா இந்தா. இந்த ஆட்டினாத்தான் ஓடிடுவாங்க. வா வா உங்களை இப்படித்தான் இழுக்கணும். நேராக முழுக்குள்ளே போகணும். மேகம் ஏறிக்கிட்டே வருது, சொல்ல முடியாது. உச்சி தூத்தல் வந்தாலும் விழுந்துடலாங்க. ஒட்டச்சையில் வந்துட்டு முருன்னு வரி குதிரை பெரிய அலையாக கடிக்கிற. அவங்க எப்படி ஒட்டி ஒட்டி எப்படி கடிக்கிறாங்க. அந்த மாதிரி கடிக்காமல் தெனா விட்டு எல்லாம் வந்துட்டாங்க. என்ன பாதி வந்து வராங்க. சீக்கிரம் வாங்காடா.
நேற்று ஒரு மதியம் மூணு மணி போல் என்ன ஆச்சுன்னு தெரியலங்க. நம்ம ஊமச்சி மாவை ரெண்டு பின்னங்கால் இருக்குல்ல, ரெண்டு பின்னங்காலும் நடுங்கிட்டே கிட்டுக்கிட்டுன்னு ஆடுது. முன்னாடி மேய்ச்சல ஆனால் கத்துறா, வெறும் கத்து கத்துறா, என்னன்னு ஒன்றும் தெரில. கொட்டாங்களே கொட்டுச்சோ, கதை மட்டும் கடிச்சோ. அந்த கதை மட்டும் கடிச்சா வீங்கும் ரைட்டு. ரெண்டு தொட பின்னாடி தொட அப்படியே கால் நடுக்குது, ஒரு மாதிரி குன்ன ஆரம்பிச்சிட்டா. அப்படி குன்னக்கூடாது, ஆனால் கத்துனாங்க. நான் விசக்கடியும் இல்லை, நல்லா பார்த்தேன், எதுவுமே இல்லைங்க. ஆனால் தொடமுல தொடைய தொட வர மாட்டேன்ட்டா. ஆனால் ஆசை போட்டா, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, ஆசை போட்டா வீட்டுக்கு போனாலும் மேய்ச்சா சரியாயிடுச்சு. ஆனால் அவர் ரொம்ப நேரம் கத்துனாங்க. மூணு மணிலேருந்து சாயந்தரம் ஆறு மணி வரைக்கும் கத்துனான். சில நேரத்தில் வெள்ளாடை புரிஞ்சிக்கவே முடியாதுங்க. ஏன்னா அதிகமாக நச்சு பொருட்களை கடிக்குதா, நஞ்சில் நாலு பேர் கடிக்கிற மாதிரி எதனாலும் சிக்கிறத கடிக்குதா, அதனால் என்ன வருதுன்னு ஒன்றும் புரியலைங்க. கத்துது, அதான் எடுக்குது, ஒன்று கத்துது, அப்படித்தான் அப்படியே தலையை கவுந்துரும். அதுக்கு தான் வெள்ளாடை அந்த செம்பிளாடுக்காரங்க அதிகமாக சேர்க்க இப்படி கூட்டத்தில் சும்மா ஆசை கொண்டு ரெண்டு மூணு வளர்ப்பாங்க தவிர அதை பெருக்கணும்னு ஆசைப்பட மாட்டாங்க. ஏன்னா இது ஒழுங்காக நிற்கவும் நிற்காது, நாற்பது நாற்பது பாதையில் போகும். இன்னொரு விஷயம், லைட்டாக மழை வந்தாலும் வீட்டுக்கு ஓடி போகும். அதை விட பெரிய விஷயம்னா மழைக்கெல்லாம் க நோய் வந்து தாங்காதுன்னுவாங்க. வெள்ளாட்டில் இது ஒன்றும் பெரிய பிரச்சனை. பண்ணையிலனா அம்மையா ரெண்டுக்கிற மாதிரி இந்த மாதிரி மேய்ச்சல் முறையில் நோய் எப்படி வரும்னு சொல்ல முடியாதா, அதனால் இது தாங்காது அதிகமாக. அழுமா கொஞ்சம் முன்னாடி பிறந்தா, நம்ம வெள்ளச்சிமா கொஞ்சம் பின்னாடி பிறந்தா, அவள் எப்படி கொஞ்சம் வளர்ந்துட்டாலும் அவள் ஒருத்தருக்கு பால் வர்க்கம் கொஞ்சம் நல்லா இருந்துச்சு. பாலுன்னு பால் வர்க்கம் இருக்குது, ஆனால் தண்ணி பால். அதனால் பயவுல என்னன்னு தெரில, இப்போ கொஞ்சம் இன்னும் வளராமலே இப்போ நல்லா வளர்ந்துக்கு வந்தால் டப்புன்னு நின்ட்டா பயவுல. அவள் கொஞ்சம் நல்லா வளர்ந்துட்டா. கிடா வேறு கயிறை கழட்டா மாட்டேன், முள்ளுக்குள்ளே போக போகிறோம். எங்கே நீ நிற்க மாட்டேன், தென்னா விட்டு மேய விட மாட்டேன், இவனும் மேய மாட்டேன். இதுக்கு அதுக்காக தான் பயவுள்ள பருத்தி விதை. நண்பர்கள் நிறையா பேர் சொல்லியிருந்தீங்க மக்காச்சோளம் வைக்கலாம், அது போக பருத்தி விதை வைக்கலாம் நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க. நம்ம பருத்தி விதை வச்சுக்கிருக்கோம். கொஞ்சோண்டு அரிசி சும்மா ஒரு அரை கிளாஸ் கிட்ட வைக்கிறோம் டெய்லி. மழை பெய்யறப்போ வைக்கக்கூடாது, ஆனால் சாயந்தரம் வைக்க மாட்டேன். காலையில் விடியா காலையில் ஒரு அஞ்சரை போல் இருந்துச்சு அரிசியை மொதல் வச்சுக்கிடுவேன். அது அப்படியே அதோட அதுக்கப்புறம் பருத்தி விதை. ஏன்னா பருத்தி விதையை எப்படி சொல்ல, பருத்தி விதை மொதல் வச்சுட்டு அரிசியை வச்சா ஒரு நாள் அரிசியை வேணான்றேன். அதனால் மொதல் அரிசியை கொஞ்சம் வச்சுட்டு அதுக்கப்புறம் பருத்தி விதை வைப்பேன். மக்காச்சோளம் நம்மக்கிட்ட பழைய மக்காச்சோளம் வீட்டில் இருக்குது, அதில் கொஞ்சமாக குடிச்சு சும்மா தம்பிட்டு ஒன்று கொடுப்பேன் ஒரு ஹண்ட்ரட் கிராம் கிட்ட. அது ஏன்னா மழைக்காலம் மூடம் கொஞ்சம் வகுறு கிரு அதாவது உப்பிக்கிறண்டுவாங்க, நம்ம ஏரியாவில் ஊதிக்கிறண்டுவாங்க. அதனால் அது அந்த அளவுக்கு ஒன்றா வைக்க வேணாம், இது ஒன்று அது ஒன்று அப்படி மாற்றி மாற்றி வச்சுக்கிருக்கேன். நேற்று வீடியோவில் நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன், அந்த ஒரு பாம்பு ஒன்று மொசலை பிடிச்சதுண்டு. இதுக்கு முன்னாடி நான் ஒரு மூணு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு சாம்பல் கலரில் ஒரு பாம்பு பார்த்தேன். அதாவது வெள்ளையிலும் சேராமல் சாம்பலும் சேராமல் ஒயிட் கலரில். ஆனால் நல்ல பாம்பு மாதிரி இருந்துருச்சு, ஆனால் சார பாம்பு இல்லை. இதை விட பெரிய மொசலுங்க, ஒரு முக்கால் கிலோ கிட்ட வருங்க. ஒரே ஒரு போடு போட்டோன்னே இப்போ பிடிச்சி பிடிச்சி. நான் அன்னைக்கு தான் முதல்ல பார்த்தேன், ஆஹா பாம்பு மொசலை முழுகுதுலாண்டு. திட்டி முக்கால் கிலோ இருக்கிற மொசலை பிடிச்சே வச்சுங்க. நான் எங்கே இந்த அவ்வளோ கேப்பில் தூரத்தில் இருக்கேன், இந்த அப்போ இருந்த மாதிரி அவ்வளோதான். எங்கிட்ட இருந்து வந்து பார்த்தேன், சரத்தான சத்தம் கேட்டுக்கிட்டே இருந்துச்சு. திரும்பி பார்க்குறேன் அந்த மோசம் தப்பிச்சு ஒரே பிடி பிடிச்சே போச்சுங்க. நேற்று அப்படி தான் நேற்று பயவில் தப்பிச்சு ஓடி போச்சு அந்த குட்டி மொசலை. எங்கிட்ட பொந்து குழந்து வெளியே வந்துருக்கும் போல், சின்ன சின்ன குட்டி மொசல்.
கீழே பாரு, கீழே பாரு, விழுகுது ஒரு ஒன்றா நல்லா நல்லா பழமாயிடுச்சு. இருக்கிற அளவுக்கு எடுத்துக்க. சண்டை போடாங்க. வரி குதிரை கீழே பாரு, இந்த இருக்கு ஒரு விழுது ஒரு இந்த இருக்கு ஒரு வெட்டுறேன் பாரு, மொத்தமாக கொத்தா விழுது ஒரு விழுந்துச்சு விழுந்து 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 எடுத்துக்க எடுத்துக்க எடுத்துக்க. ஏ வரி குதிரை வட்டச்செயலா வண்டு முருகன் வரி குதிரை. இந்த சண்டை போட்டு எடு, அவன முட்டிவான் இல்லை நீ முட்டு. பூச்சை பூச்சி பேச்சு காக்கா பூச்சை தின்ன இப்படி யோசிக்கிற, ஏதோ கொடுத்தாலும் விஷத்தை கொடுக்க நினைக்கிறாங்க. என்ன டைனோசர் வா வா இடத்துக்கு நல்லா போயிட்டாங்க பாரு. டேங்கப்பா தண்டி அடம் கொக்க மக்கா. இன்னும் வந்து மழை மேக ஏறிச்சுங்க. இன்னைக்கு மழை சொல்ல முடியாது. இன்னைக்கு மத்தியானம் தாண்டி இன்னைக்கே இன்னைக்கு வாங்க, இன்னைக்கு எல்லாம் அரைப்பட்டினி வாங்க, நல்லா ஜாலியாக திடுறாங்கல்ல. பிரியாணி கேட்குறீங்களா? அந்த பிரியாணி வாங்க, நீ ஆகி போகிறேன் டெய்லி பிரியாணி. இறங்கிருச்சு மழை, அப்படியே நல்லா போய்க்கிறந்துச்சு. எங்கெங்கே மரங்கள் அதிகமாக இருக்கோ அங்கே மழை இறங்கிரும். மழையில் நல்லா மரங்கள் இருக்கனால அந்த கொடி ஈடி இருக்கனால அப்படியே அப்படி பிடிச்சி இழுக்குன்னு சொல்லுவாங்க மழையை. அதே மாதிரி தான் எப்படி மழை நல்லா இறங்கிருச்சு. அது பாட்டு நினச்சி போய்க்கிருந்துச்சு. இல்லை அப்படியே வடக்க போச்சு, அப்படியே இறங்கிருச்சு. அப்படியே காற்றடிக்காம தான் அப்படியே ஸ்ட்ரைட்டாக அப்படியே நேராக வந்துடும். காற்று அடிச்சுச்சுன்னா கிளஞ்சிரும். அதிகமாக மரம் இருந்தால் மழை பெய்யும்னு கேட்குறாங்களா? எவனா சொன்னால் கேட்குறாங்களா? ஆனால் தென்னை மரம் அதிகமாக இருந்தால் மழை பெய்யாதுன்றாங்க. சும்மா சும்மா அடர்த்தியான மரங்கள் கொடி எல்லாமே சேர்ந்து ஒன்றா மண்ணாக இருந்துச்சுன்னா எங்கன்னா நல்லா ரொம்ப அடர்த்தியாக இருந்துச்சுன்னா மழை நல்லா ஜாஸ்தியாக பெய்யும். அதிகமாக மழை இப்படி தான் பெய்ய காரணம். அண்டே அண்டுக்கு நல்லா தெரில. இந்த வலது பக்க கண் இன்னும் வீங்கி இருக்குது பயவுள்ள. இந்த முள்ளுக்குள்ளே வந்தாலும் தான் எனக்கு மூக்குள்ள பயவுள்ள கதமோண்ட கடிச்சா கொட்டாங்களுக்கு கடிச்சான்னு தெரில. மூணு நாள் ஆச்சு வலி இன்னும் விடலை வேற, அப்படியே வீக்கம் வந்துருச்சு. பயவுள்ள நீ தாண்டா ஓனர், மொத்தம் உனக்கு தான்டா ஃபஸ்ட்டு கொட்டு ஒரு கொட்டு கொட்டிடுச்சுருந்தா அது முள்ளுக்குள்ளே இருந்து இந்த பக்கம் வந்தாலும் கதமும் ஒன்றும் தேன் குழம்பு வளைச்சு வளைச்சு இருக்குங்க. அதெல்லாம் டெய்லி ஒரு கொட்டு. நேற்று ஒரு காலில் ஒரு கொட்டு, சதக்குன்னு ஒரு போடு காலில் குடிச்சு. அதுக்கு ஒரு ரெண்டு நாள் முன்னாடி தான் மூக்கில் ஒரு போடு. அன்றைக்கி தான் லீவில் இருந்தேன் பயவுள்ள. இப்போ இன்னும் வலி கொஞ்சம் இருக்குது, என்னன்னு தெரில, வலி கூடிக்கிட்டே போகுது. இந்த முள் புதருக்குள்ளே வந்தாலே கடி வச்சுட்டு தான் போகணும். டெய்லி ஒரு கடி வாங்குறோம் பயவுள்ள. இந்த சின்ன சின்ன வாண்டுகள்லாம் உள்ளே அதிகமாக கடி வச்சு கத்திக்கிட்டே ஓடியாரும். தேன் குழவி தான் அதிகமாக போச்சு. எனக்கு பின்னாடி பாருங்கள், லைட்டாக சொட்டு வச்சிச்சு. சுற்றி அப்படியே த்ரீ சிக்ஸ்டியில் காட்டினேன்டா மேகம் நல்லா சூழ்ந்துருச்சு, சாரம் வந்துருச்சு. பயவுள்ள எல்லாரும் நீங்கள் நினச்சாங்க குளிக்க போகிறாங்க. வாங்க வாங்க எல்லோரும் நல்லா நீ குளிக்க போகிறீங்கடே, நல்லா சுற்றிக்கிறீங்க. என்னடா எங்கடா போகிறாங்களா போகக்கூடாதா. இந்த மாதிரி இளங்கடாக்கள் மழை ரொம்ப மழை நனைஞ்சிச்சுன்னு ஒரு மணி நேரத்துக்கு மேலே இந்த மழையெல்லாம் பெஞ்சிச்சுன்னா மரத்தை ரொம்ப ஓடிக்கிடுவேன். அப்படியே ரொம்ப நம்ம ரோலக்ஸ் மாதிரி ஆயிடுவாங்க. நம்ம இந்த மாதிரி டயத்தில் கடாலாம் வீட்டில் ஓட்டு வளர்க்கணும். மூணு மாதம் வரைக்கும் நம்ம மேய்ச்சலை வந்து கொண்டு வளர்க்குறோமா அதெல்லாம் ரொம்ப ஓடிக்கிறோம். அது சொல்ல முடியாது, லக்கு தான். ஒன்று ஒன்று பொழைச்சா பொழைச்சதான், ஒன்று ஒன்று மாட்டினா மாட்டதான். எல்லாம் ஒன்று சேர்த்துக்கிற ஒரு இடத்துல வாங்க. நம்ம ஸ்கைபாலோட மலையை பொத்து விட்டது இப்போ தான் நெருங்கி வருது. ஓகே, பியூர் ஒயிட்டாக வருதா? ஆஹா, இந்த ஒயிட்லாம் வந்துச்சு ஒரு தடவை மழைக்குள்ளே வந்து ரெண்டு ஒரு ஆடி மாத்திரம் முத முதல் மழையில் முள்ளுக்குள்ளே நின்றுச்சு. அந்த மாதிரி ஒரு முள்ளுக்குள்ளே போய் சேஃபாக போய் நிப்பாட்டி பார்ப்போம். இந்த மாதிரி மழைன்னா அப்படியே பேஞ்சிட்டு போய்கிட்டே இருக்கும். காற்றோடு வந்துச்சுன்னா மாட்டினா தான் நம்ம கைமா தான் பயவுல மழை மாட்டினோம். ஸ்கைபாலே ஓட்டம் பிடிச்சிடாத இன்னைக்கு. ஏ காய்ஸ், இங்கேருந்து மழையை காணுமே.
ஆஹா, மழையெல்லாம் பொத்திருச்சு, நேராக வருதுங்க. இருக்கிற மழையெல்லாம் பொத்தி வருதுங்க. நீங்கள் வீட்டுக்கு போகிறாங்க. ஏய் நில்லுங்க, அந்த முள்ளுக்குள்ள நிப்பாட்டணும். இதான் நல்லா அடர்த்தியான முள், கொஞ்சம் நனைய மாட்டாங்க. இதான் நல்லா டார்க்காக இருக்குது. பாப்போம், அப்படியே நின்றுக்க, அப்படியே நிற்காமல் பெய்யும் நினைக்கிறேன். வந்துச்சுங்க வந்துச்சுங்க, அப்படியே காற்று வருது. இவனை நிப்பாட்டணுங்க. வா வா, இந்தா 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 இந்தா. மாடெல்லாம் கிட மாடெல்லாம் போயிட்டு நம்ம பக்கமாக போயிட்டு அப்படியே பக்கத்தூர் கம்மாக்குள்ள அந்த கரையில் மேய்ச்சிக்கிருக்காங்க. உள்ளே இறங்கி சத்தம் கேட்குது வேறு. மாடெல்லாம் எந்த மழை, இடி மழை, மின்னல், மணல் புயல் எது வீசினாலும் அங்கே தான் நிற்கணும் வேறு. உள்ள முள்ளுக்குள்ள தான் போயிருக்காங்க, சொல்ல முடியாது. வீட்டுக்கு கிளம்ப கிளம்பி வாங்க போயிடுவோம். அரை பக்கரோட இருக்காங்க. எங்கே வர்றீங்க? ஆ தே தே ஆ ஓட்டத்தை பாரு. நில்லுங்கடே, இன்னைக்கு மழையில் குளிக்கணும் டேய். குளிச்சு ரெண்டு நாள் ஆச்சே, நீ வாங்க இன்னைக்கு. நில்லுங்க நில்லுங்க, ஒரு இடத்துல நில்லுங்க. வா வா வா, இல்லை ஒன்று சேரு ஒன்று சேரு. ஹா ஒன்று சரி. எப்போ ஓடி பிடிச்சி விளாண்டுருக்கீங்க நீங்கள் ரெண்டு பேரும்? மழை வந்துருச்சு, இந்தா வந்துருச்சு. ஏய் எப்போ எங்கே அப்புறம் நில்லு. ஏ தெனாவட்டு ஓடு ஓடு, முள்ளுக்குள்ளே போ, சொட்டு வந்துருச்சு. போதா முள்ளுக்குள்ள நில்லுங்க, போங்க. ஹா ஹா ஹா. எப்படி அண்ணா ஓட்டி எங்கே சுற்றி வர கருவாச்சே, நீ உள்ளே போய் நின்று செனக்குட்டியெல்லாம் சேப்பா நில்லு. இந்த முள்ளுக்குள்ளே எதுவும் போயிச்சான்னு தெரில, எல்லாத்தையும் நிப்பாட்டணும். இந்தா வந்துருச்சு, கரெக்டாக பக்கத்தூர்கிட்ட வந்துருச்சு. சொட்டு வைக்குது. காற்று இல்லாமல் இருந்தால் நல்லாயிருக்கும். காற்றோடு வந்தால் தாங்க முள்ளுக்குள்ளே நிற்கிறது கொஞ்சம் சேஃப் கிடையாதுங்க. இடி மின்னல் எப்படி இருக்குன்னு தெரியல. ஆடி மாதம் குடமலைக்கலாம். ஓடி உள்ளே போய் நின்று நின்று. இதான் நல்ல முள், இதை விட பெட்டரான முள் எங்கேயுமே இல்லை. அவர் தூத்த உளுத்துக்கிட்டு கடுமையான மழை வர மாதிரி தெரியுதுங்க. மாட்டினோமா என்னான்னு தெரில. இங்கேருந்து வீட்டுக்கு மணி கரெக்டாக ரெண்டு நேரம் வீட்டுக்கு போனால் திருப்பியும் மழை திருப்பியும் பற்ற முடியாது. பசங்க சரியாக மேலே வேறு. நீ என்ன பண்ணுற ஒன்றும் தெரில. நான் இல்லை, எப்பயும் போல நிப்பாட்டுவோம், பார்ப்போம். அதுக்கு மேலே மழை வந்து கூட்டிகிட்டே போச்சுன்னா பற்றிருப்போம். நானும் அரை மணி நேரம் வெயிட் பண்ணிக்கிட்டேன். அப்படியே மேகம் கொஞ்சம் கொஞ்சமாக கிழக்க போயிருச்சுங்க. ஆத்தாடி ஆத்தா, இன்னும் மேகம் சார், இன்னும் மழை வரல. சாரல் கூட லைட்டாக விழுந்துட்டு நிற்கிது. நீங்கள் நிப்பாட்டி வச்சிருக்கேன். ஆனால் சொல்ல முடியாது, ஓட்டை பிடிச்சி ஓட்டி வாங்க. மழை டம்மு டும்முட்டுக்கு இருக்குங்க. இடி விழுகாமல் இருந்தால் நல்லது. இந்த மழை பக்கம்லாம் பேஞ்சு இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக ஓஞ்சிட்டு இப்படியே வருது. நல்லா ரெண்டு பேச்சுங்க, ஒரு முக்கால் மணி நேரம் இப்போ தான் நம்ம பக்கம் வருது. காற்று அடிச்சுன்னா நம்ம பக்கம் அரை மணி நேரம் ஒரு ஒரே பியூர் ஒயிட்டாக இருக்குது. நீ எப்படின்னு தெரில, பார்ப்போம். விதிப்படி எல்லாம் பயந்துட்டாங்க வேறு. ரொம்ப இருட்டாக இருக்கா, அதனால் பயப்படுறாங்க நம்ம ஆடு எல்லாமே. இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக என்னடா அங்கே நிப்பாட்டி வச்சிருக்கானேண்டு. மழை இப்போ தான் நல்லா வருது. பலத்த காற்று சத்தம் தான் கேட்குது. நில்லுங்க ஒரு இடத்துல நில்லுங்க, இதான் நல்லா முல்லை நில்லுங்க. ஹா ஹா. ஆத்தாடி ஆத்தா, சரியான காற்று வருதுங்க, ரொம்ப காற்று வருது. பெரிய மரம் தான் தான் பிரச்சனை. முள்ளுக்குள்ளே இருக்காங்க. ஆத்தாடி ஆத்தா, இன்னைக்கு ரொம்ப காற்றோட வர மாதிரி தெரியுது. வந்துருச்சு வந்துச்சு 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 வந்துச்சு. வர வர அப்படியே காற்றா போகுதுங்க. சரி அவங்களுக்கு தெரியாதுன்னு நினைக்கிறேன். லைட்டாக தெரியுதா? இன்னும் சாரல் விழுகல. ஆனால் காற்று தான், வெறும் காற்று தான். ஆத்தாடி ஆத்தா. ஏய் கொடையை பிச்சுப்படாதா, இருக்கிற ஒரு கொடை தான் இருக்குது. அப்புறம் பார்த்துக்க, பட்ஜெட் இல்லை. நான் நில்லுங்க, சேவ் பண்ணல. இந்த வாரம் ஏய் நீ எங்கே நிற்கிற? புகை ஆவறது எனக்கு ஒன்றும் கண்ணு தெரிய மாட்டேங்குது. பயம் இல்லை. இன்னும் இன்னும் காற்று தாங்க வருது, வெறும் சாரலாக வருது. இன்னும் மழை மழை. ஆஹா எப்படி மழை பெய்ய தெரியல. நீ மாட்டினா அன்னைக்கு பேசாமல் ஆடை பற்றிடலாம்னு நினைக்கிறேன். இவ்வளோ நேரம் நின்று பெய்யாதுங்க என்றைக்குமே மழை. நல்லா மழை பெய்யுது போலங்க. தடி ஆத்தா இன்னைக்கு மாட்டினா தடி ஆத்தா மின்னல் விட்டுதுங்க. டி டம்பு டும்முட்டுக்கு இருக்குது. சரி வாங்க கிளம்புவோம். இங்கே சரியில்லை, ஒன்றும் சரியில்லை, எல்லாம் பச்சை பச்சையாக இருக்குது. ஆஹா எதுவும் சரியில்லை, கிளம்புவோம். வா வா வா. மழை எவ்வளோ நேரம் நின்று போய் இந்தா.
ஆஹா எஸ்கேப் ஆயிரா வைரம். ஒன்றும் சரியில்லை, சவணம் சரியில்லாமல் இருக்கே. முடியாம்பா வா நகருவோம். நீ இன்னைக்கு மணி அரைப்பட்டினி தான், உயிரை காப்பாற்றுவோம். சொல்லுனே எல்லாத்தையும் கூப்பிடு. நீங்கள் ஒன்றும் சரியில்லாமல் இருக்கிறது. வா வா வா, இந்தா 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 இண்டி டம்மு டும்முன்னு இருக்கு. வா வா வா, இந்தா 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 இந்தா. பாரு கூப்பிடும்போது வர மாட்டாங்க. இன்ன வரைக்கும் ஓடுனாங்க, கூப்பிடும்போது வர மாட்டாங்க. ஆத்தா ஆத்தா, ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு, ஆஹா எட்டு கிலோமீட்டர் தூரம் இருக்குது. டேய் முடியா முடியா, இந்தா இங்கிட்டு வா. ஆத்தா சரியான மழை மின்னல் வருது, சரியான மின்னல் தான் அக்கடை விழுந்த மாதிரி ஆயிடுச்சு. ஹா ஹா நின்று போ நின்று போ வாரு. இப்படி இப்படி ஓடுறது வாரு. கேள்வி கோமரி எனக்கா ஓடுறது பாருங்க. வளைச்சு வளைச்சு வா வா வா. எப்போ மேய்றாங்க விட்டியா? அதெல்லாம் அவங்களுக்கு சேட்டை இல்லையா உங்களுக்கு? அப்படியே நல்லா வளர்த்து அடிக்குதேன். நீ இருக்கிறடா, நீ மாட்டேங்கிறா. வாடி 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 குட்டி மாமா எல்லாரும் வந்துச்சான்னு தெரியல. இந்த பலூன் எப்படி நின்றுருக்கா அவரு. வா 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 வா, டா டா வா வா. எப்படி நின்று பொறுமையாக மேய்றாங்க அவரு. இன்னும் பாதி வேற காணோம், சரி தெரியல. வா வா டா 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 டா. ஒன்றும் தெரிலங்க. இருக்கா ஏ வரைக்கும் நீ எல்லாம் அசால்ட்டு வா, நீ அசால்ட்டா வா. கேட்குதா உங்களுக்கு? எப்படி மழை நின்று பெய்யுங்க. அட்டி இப்போதாங்க வந்துருச்சு. இவங்க எப்போ மேய்றாங்க ஒரு. நீ கிடங்கடா, நீ கிடங்கடா, நீ வாங்கடா. இன்ன வரைக்கும் மேயாமல் இப்போ வந்து விழுந்து விழுந்து மேய்றாங்க. பெரிய ஆடெல்லாம் எங்கே ஓடிச்சுன்னு தெரியல. விழுந்து விழுந்து மேய்றாங்களே. நல்ல இடத்துல வந்து மாட்டிட்டாங்க வேற. திரும்ப திரும்ப உள்ளே வராங்க. வா வா, எங்கே வராங்க? எப்போ வந்து எங்கே போகிறது இல்லை சார். நம்ம ஆடுகளை புரிஞ்சுக்கிறே முடியல. மழை பெஞ்சிருச்சு, ரொம்ப இடி மின்னல் வேற. மழை வர தெரியல. அப்புறம் அங்கே ஓறீங்க, அங்கே போய் கத்துறீங்க. பக்கத்தில் நான் இருக்கல, போயிட்டு திருப்பி அங்கே போய் கத்துறாங்க. ஏத்தே எப்பே ஒருத்தனை காணுமே விட்டுட்டு போயிட்டாங்களான்ட்டு. இங்கே போயிடுச்சு வருங்க, எங்கேயோ போயிடுச்சுங்க. சார் ஏன் இப்படி பண்ணுதுன்னே தெரியலங்க. அந்த ஆடுங்க சும்மா இருக்கும்போது ஓடினாங்க. இப்போ பாரு நின்று முழுக்குள்ள நின்றுட்டாங்க. அசமாக சரியான முழுக்குள்ள நின்றுட்டாங்க. வெளியேறவும் முடியாது. வா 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 கைப்பாலே, நீயும் உன் மகன் நண்டும் பண்ணுற வேலை. அந்த பலூன்லாம் எங்கே வந்து எப்போ மழை பெய்யுது, எங்கே உள்ளே வைக்கிறீங்க நீங்கள்? வா வாங்க, நாளைக்கு மேய்ச்சிக்கிடுவோம். நீ பட்டினி டேய். மழை வெறிக்கிற மாதிரி தெரிகிறது. பாதி மழை பெய்யும், பாதி மழை பெய்யாதுங்க. ஆனால் சொல்ல முடியாது. மழை கூடுதாக கூடத்தாங்க போகுது. பாரு இதை மேய்ச்சா ரொம்ப அதை மேய்ச்சா பார்க்கும் விழுந்து விழுந்து மேய்றாங்க. இந்த கொடியை காலையில் விட்டா செல்லம் கொஞ்சினாங்க. இப்போ பார்த்தீங்களா தேவையா கடங்க. இன்னும் இப்போ பாதி பேர் வந்துட்டாங்களா, இன்னும் வரலையா? இன்னும் ஆள் நிறைய பேர் காணோமே. ரொம்ப கொன்னுது சின்ன குட்டியெல்லாம். அதுக்கேற்ற மாதிரி பெரிய ஆடு வர்ற மாதிரி தெரியல. வர்றாங்க, திருப்பி அங்கிட்டு போகிறாங்க. வா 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 வா. எவனா வெளியேறாங்களா பாரு. ஏதோ யாரு காலில் முள்ளு குத்திரி தெரியல. ஏதோ ஒரு ரெண்டு மூணு ஆடு நொண்டிக்கிட்டே போகுதுங்க. வா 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 வா. சாரை பழுகுது. எவனதான் அசைறாங்களே பாருங்க. நல்ல சாரை இப்போ தான் கூடுது. ஆஹா துளும்புற மாதிரி இல்லைங்க. எவனும் வர மாட்டாங்க. கூடிருச்சு இப்போதான் ஓடுங்க. இந்த ஓடுங்க, ஓடினா தான் தெரியும். போ வா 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 போ தா தா தா. எத்தனை பேர் போகிறாங்கன்னு தெரியல. நானும் சரியாக கணக்கு பண்ணல. சிறுவாண்டெல்லாம் ஓயிட்டாங்க. எங்கிட்டும் போய் சம்பவம் பண்ணி விட்றாங்க. எதில் ஏறியாங்க? ஹா பாதி ஆடு போயிடுச்சு. கருவாச்சி கண்ணுமை இதெல்லாம் காண வேற. இவங்கள தான் காண. மத்தியால பலூன் தான் இருக்கா. இந்த வரானிக்கிற கருவாச்சி கண்ணுமை தான். வா வா. எப்போ கூப்பிட்டேன் காதையா காம திடுறீங்க பாரு. ஓயிட்டாங்க. புல்லு வேணா ஒன்று வேணா. ஆத்தி இதுக்குள்ளே இருக்கிறாங்க சோளத்தோட்டுக்குள்ளே. ஹாய் இங்கிட்டு போடா. இன்னும் ஒரு ஊரே வர்றாங்கன்னா அட பாவியில் எங்கடா இருந்தீங்க? இப்போ தெரியுதாடா? கத்திக்கு வாங்க. சின்ன குட்டியெல்லாம் ஓட விடக்கூடாது. நம்ம பொறுமையாக கூட்டி வருவோம். இவங்க எல்லாம் முன்னாடி போகட்டும். வேற எல்லாம் தேவையா? நான் அப்பயே கூப்பிட்டேல.
எல்லாம் அசைஞ்சு வர்ற மாதிரி கிடையாது. வா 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 வரி குதிரை, நீ எல்லாம் சேட்டை. நீ எங்கிட்டு வந்த? ஆ நீ திரிசா, நீ அதை விட பெரிய சாம்பார். தெனா விட்டு பரம்பரெல்லாம் தெனா விட்டு நிரூபிக்கிறீங்க போங்க. அவங்க போயிட்டாங்க போ. நீங்கள் நனைஞ்சிக்கிட்டே இன்னைக்கு மழை அட்டச்சுக்கு வருது. இன்னும் அவ்வளோதான் மேய்ச்சல் சரியாக இது மேயலை வேற. சென்னக்குட்டிகளுக்கு தாயாடுகளுக்கு மட்டும் கொஞ்சம் பொட்டுக்கிட்டு இருந்தால் அள்ளி வைக்கணும். மற்றபடி எதுவும் வேப்பங்குளம் எதுவுமே இல்லை வீட்டில் வேற. கூடிடுச்சு. இப்போ தான் அடிக்குது நல்லா மழை. அடச்சு அடச்சு அடிச்சு வடக்கிருந்து வருதுங்க சரியான மழை. இந்த போகிறாங்க பசங்க எல்லாம் நனைஞ்சாங்க. ஆனால் என்னது எல்லாரும் எப்படியோ ஒரு வழியாக கடத்தி வந்துட்டேன் உள்ளுக்குள்ளேருந்து. இல்லை முழுக்குள்ளே மாட்டினாங்க அப்படி தான் வரேன்.